என் அன்பார்ந்த பெற்றோர்களே, I'm going to record a very, very important critical video in this. The question is, who is responsible for the education of children? குழந்தைகளுடைய படிப்புக்கு முழுமையான பொறுப்பு யார் ஏற்றுக்கணும்? பள்ளிக்கூடமா, டீச்சரா, பேரண்ட்ஸா, குழந்தைகளா, அரசியல்வாதிகளா, அரசாங்கமா, கல்வித்துறையா? சில யதார்த்தமான விஷயங்களை நம்ம புரிஞ்சுப்போமா? பாயிண்ட் நம்பர் 1, ஒரு ஸ்கூலில் மோர் தென் 1000 ஸ்டூடெண்ட்ஸ் இருக்கலாம் மினிமம். அதில் ஒரு குழந்தை உங்களுது. ஒரு வகுப்பில் 50 குழந்தைகளோ 40 குழந்தைகளோ இருக்கலாம். அதில் ஒரு குழந்தை உங்களுது. அப்போது 40 ஸ்டூடெண்ட்ஸ் இருக்காங்க ஒரு கிளாஸ்லன்னா, the teacher can give attention to 1/30th or 1/40th. 100 குழந்தைகள் இருக்காங்கன்னா 100th. ஆனால் உங்கள் வீட்டில் இருக்கிறது ஒரே ஒரு குழந்தை. You should take 100% responsibility. ரெண்டாவது, ஒரு 100 ஸ்டூடெண்ட்டில் ஒரு ஸ்டூடெண்ட் ஃபெயில் ஆனால் கூட அவங்க சொல்லலாம் 1% தான் ஃபெயிலியர், இல்லை 1% தான் ப்ராப்ளம். ஆனால் உங்களுக்கு ஒரே ஒரு குழந்தை இருக்குது அப்படின்னா, அந்த குழந்தை சரியாக படிக்கலை அப்படின்னா, for you it is 100% failure. Point number 3, the students are not mature enough to take total responsibility. குழந்தைகளுக்கு முழுமையான பொறுப்பு ஏற்பதற்கு உண்டான மனப்பக்குவம் கிடையாது. இதை நம்ம புரிஞ்சுக்கிடணும். Point number 4, 15 years, the first 15 years of school education will decide 85 years of their life. 100 வருடங்கள் அவங்க ஆரோக்கியமாக வாழணும் அப்படின்றதுனா முதல் 15 வருஷம் இந்த ப்ரீகேஜிலேருந்து +2 வரையில் இருக்கக்கூடிய அந்த கடகால் தான், அந்த ஃபவுண்டேஷன் தான் அவங்களுடைய 85 இயர்ஸை முடிவு பண்ண போகிறது. அந்த 85 இயர்ஸ்க்கு உண்டான கடகால் தான் நம்ம போட்டுட்ருக்கோம் ஸ்கூலில். 5, the life style of a student matters, the life style of the parent matters. அவங்க எப்படி இருக்காங்க, எப்படி தினமும் நடந்துக்கிறாங்க, பேரண்ட்ஸ் எப்படி நடந்துக்கிறாங்க, ஸ்டூடெண்ட்ஸ் எப்படி நடந்துக்கிறாங்க, அது ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த 5 பாயிண்ட் நம்ம மனசில் வாங்கிக்கணும். A school can take responsibility for teaching. நல்ல டீச்சர்களை அப்பாயிண்ட் பண்ணி நல்ல சம்பளத்தை கொடுத்து அவங்கள என்கரேஜ் பண்ணி வகுப்பறையில் அந்த 40 நிமிஷம் நல்ல பாடம் சொல்லி கொடுத்து, ஒரு பிளே கிரவுண்ட் கொடுத்து, ஒரு லேப் கொடுத்து, ஒரு பிடி மாஸ்டர்ஸ் கொடுத்து, டான்ஸ் ட்ராமா எல்லாம் கொடுத்து, ஸ்போர்ட்ஸ் டீச்சர்ஸ் வச்சு ஸ்கூல் நடத்தலாம். அவ்வளோதான் அவங்களால முடியும். இதில் ஃபெயில் ஆனாங்கன்னா ஸ்டூடெண்ட்ஸ் எடுத்துருங்க வெளியில்.
ஸ்கூலில் டிசிப்ளின் இருக்கான்னு பாருங்கள். அப்படி இல்லைன்னா take the child out, you are running a big risk. இந்த முடிவெல்லாம் பேரண்ட்ஸ் தான் எடுக்கணும். 10% of the job is over the moment you get a seat in a school. ஒரு நல்ல பள்ளிக்கூடத்தில் நீங்கள் உங்கள் குழந்தைக்கு அட்மிஷன் போட்டிங்கன்னா உங்கள் ஜாப் 10% தான், மீதி 90% ஃபாலோ அப். மீதி 90% ஃபாலோ அப். இந்த ஃபாலோ அப் இல்லைன்னா ரொம்ப ரொம்ப கஷ்டம். இன்றைக்கி எங்கிட்ட மென்டரிங் வர எல்லா பேரண்ட்ஸுக்கும் அதுதான் சொல்கிறேன். எப்படி நம்ம பீரியாடிக்கும் ஐ செக்கப் பண்ணிக்கிறோமோ, மாஸ்டர் செக்கப் பண்ணிக்கிறோமோ, அதே போல் we need audit whether our children are in the right track. So without any doubt, the parents are responsible. அதனால தான் parenting is very very important. ஒரே வகுப்பில் படிக்கக்கூடிய 40 ஸ்டூடெண்ட்ஸில் 2 ஸ்டூடெண்ட் நல்லா படிக்கிறாங்க, மீதி 28 ஸ்டூடெண்ட் கொஞ்சம் கஷ்டப்படுறாங்க, இல்லை ஒரு 10 ஸ்டூடெண்ட் கஷ்டப்படுறாங்க. காரணம் என்னன்னா வகுப்பறை அல்ல. ஏன்னா அதே டீச்சர் தான் சொல்லிக் கொடுக்குறாங்க, அதே பாடம் தானே, அதே பிளாக் போர்டு தானே. The difference which make the difference is the responsibility of the parents. So let me conclude this video. Parenting is not just paying the fee, getting the uniform, sending the children. பைக்கிலே கொண்டு போய் விட்டுட்டு வரலாம், காரில் கொண்டு போய் விட்டுட்டு வரலாம், அதெல்லாம் இருக்கும். But that is not parenting. Parenting is follow up, monitoring the mental and physical wellness of the children. So let's be very very clear. இந்த பாயிண்ட்ஸ் ஞாபகம் வச்சுக்கோங்க. You give yourself a rating whether you are 100% responsible parent or a 10% responsible parent. If you have any doubt or clarification, if you want, there is a number going. Please send a message, a WhatsApp message. I will try to answer it in the next episode. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தானா உங்கள் மற்ற பேரண்ட்ஸ் எல்லாருக்கும் ஃபார்வர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.